இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்தளவு பொருளையும் வச்சு ஒரு பாரம்பரியம் மாறாத ஒரு சுவையான கொழுக்கட்டை தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். நாங்கள் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரெண்டு சுண்டு மா எடுத்திருக்கிறேன். இது பச்சை அரிசி நினைக்காம திரிச்ச மா. பச்சை அரிசியை நாங்கள் இப்போ நினச்சி திரித்து வறுக்க இல்லை, நான் பச்சை அரிசியை அப்படியே திரிச்சிருக்கிறேன், நினைக்காம திரிச்சு எடுத்திருக்கிறேன். அதோடு ஒரு தேங்காய் திருவி எடுத்திருக்கிறேன். அரை கிலோ சர்க்கரையும் கால் கிலோ பயரும் எடுத்திருக்கிறேன். இந்தளத்தையும் வச்சு தான் ஒரு சுவையான ஒரு கொழுக்கட்டை தான் செய்து காட்ட போகிறேன் நான் இன்றைக்கு. நான் கொழுக்கட்டைக்கு முதல்ல உள்ளுடன் தான் சேர்த்தெடுக்க போகிறேன். உள்ளுடன் சேர்க்கிறதுக்கு நான் சர்க்கரை பானி காய்ச்சி தான் சேர்க்க போகிறேன். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது, காய்ச்சி அடுப்பில் வைக்கிறேன். நான் உள்ளுடன் சேர்க்கிறதுக்கு தாச்சியில் சர்க்கரையை தான் போடுறேன். சர்க்கரை உருகித்தான் வரப்போகுது. நான் தண்ணி எதுவும் விட இல்லை, சர்க்கரை உருகி வர விடுறேன். இது சர்க்கரை இதுக்கு வாங்க பார்த்து வாங்கணும். நான் நல்ல சர்க்கரையாக வாங்கியிருக்கிறேன். கருப்பு சர்க்கரை அப்படி கொஞ்சம் சரியில்லைன்னு சொன்னால் நாங்கள் சர்க்கரை பானியை காய்ச்சி வடிச்செடுத்து தான் மாற்றி பிறகு நாங்கள் சேர்த்து கொள்ளணும். பயறு தேங்காயை சேர்க்கணும். ஆனால் சர்க்கரையை பார்த்து வாங்க வேணும். இது நல்ல சர்க்கரை, நல்ல ஒன்றுமில்லாத நல்ல துப்புரவான சர்க்கரை. இப்போ உருகி வந்து கொண்டு இருக்கு எங்களுக்கு. நல்லா உருகி இந்த கட்டி இல்லாமல் பானியாக வரணும். இப்போ பார்த்தா சர்க்கரை உருகி வந்துட்டு இனி உங்களுக்கு ஒரு கொஞ்சம் இருக்குது கட்டியாக, அதுக்கு உருகி வந்ததுட்டா சரி. இப்போ நான் பயறு சேர்க்க போகிறேன். இது பச்சை பயத்தை நான் வறுத்தெடுத்து நெரிச்சேன். நான் நெரிச்செடுத்து கழுவி எடுத்திருக்கிறேன். கல் எதுவும் கொண்டு கழுவி பார்த்தேன், நான் ஒன்றும் இல்லை, நல்ல வடிவாக எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. இதை நான் இப்போ இந்த சர்க்கரைக்கு சேர்க்க போகிறேன். அவிக்க வேணுமெண்டு இல்லை, சில பேர் இதை அவிச்சு சேர்க்கிறது. இந்த பச்சை அவிக்காமல் போட்டால் தான் கொஞ்சம் அரைவாசி இந்த சர்க்கரை சூட்டிலே அவிஞ்சு அரைவாசி அவியாமல் கடிபட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் அவிக்காமலே இதை சேர்க்கிறேன். அதோடு நான் ஒரு தேங்காய் திருவி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்க்க போகிறேன். வாசத்துக்காக கொஞ்சம் ஏலக்காயும் சேர்க்கிறேன். இந்த ஏலக்காய் விருப்பமானாக்கள் சேர்த்து கொள்ளலாம். இந்த ஏலக்காய் வாசம் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. நான் கொஞ்சம் ஏலக்காயும் சேர்த்துருக்கிறேன். இதை நல்ல வடிவாக கிண்டி எடுப்பேன். சீனி கொண்டும் சேர்க்கையில், சர்க்கரை மட்டும்தான் சேர்த்தேன். நல்ல வடிவாக கிண்டி சேர்க்க வேணும். நாங்கள் எல்லா இடத்துலையும் சர்க்கரை பிடிக்க வேணும். நல்ல வடிவாக கிண்டி பிரட்டி விடுவோம். பயரெல்லாம் அப்படியே தெரியுது, அவிக்காமல் போட்டபடியே அப்படியே தெரியுது. அவிச்ச பயிறுன்னா அப்படியே குழஞ்சி வந்துடும். உடன் ரெடி ஆகிட்டுது. நல்ல சுவையான ஒரு இனிப்பான உள்ளுடன் ரெடி ஆகிட்டுது. அதை நாங்கள் இறக்கி எடுக்க போகிறோம். இறக்கி நாங்கள் ஒரு சட்டியில் வலிச்செடுக்க போகிறோம். ஏனெண்டா இதோட விட சில வேளை காஞ்சி இறுகிடும். அதுக்காக இன்னொரு சட்டிக்கு மாற்றுறோம்.
நான் இப்போ கொழுக்கட்டைக்கு மா குழைக்க போகிறேன். இதுக்கு ஒரு கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன், ஒரு கொஞ்சமாக. நான் இதை பச்சை தண்ணியில் தான் குழைக்க போகிறேன். இந்த மாவை வந்து பச்சை தண்ணியில் பச்சைமாக பச்சை தண்ணியில் குழைக்கிறேன். வறுக்காதம்மா இது. பச்சை தண்ணியில் நல்ல வடிவாக குழைச்செடுப்போம். தண்ணி பிடிக்க நிறைய தண்ணி வேணும் இதுக்கு. வறுக்காதம்மா நிறைய தண்ணி பிடிக்கும். தண்ணியை விட்டு நல்ல வடிவாக குழைச்செடுப்போம். நாங்கள் குழப்பட்டு கொண்டு வரைக்கும் ஒரு கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். அந்த வெடிக்காமல் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து குழைப்போம். நல்ல வடிவாக எங்களுக்கு குழாப்பட்டு வந்துட்டுது. எண்ணெய் விட்ட உடனே டக்குன்னு ஒரு வித்தியாசம் தெரியும், ஒட்டாது. நல்ல வடிவாக இப்போ ரெண்டு பேரும் ரைட். எங்களுக்கு கொழுக்கட்டமாக ரெடி ஆகிட்டு. கொழுக்கட்டை செய்யக்க இலகுவாக செய்யலாம். மோதகத்துக்கு பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு பிறகு நாங்கள் உள்ளுடனே வச்சு கொழுக்கட்டை மாதிரி செய்து கொள்ளலாம். பாருங்க எவ்வளோ இலகுவாக பிடிக்கலாமண்டு. கஷ்டம் இல்லை பிடிக்கிறது. கொழுக்கட்டை அச்சு தேடி திரியணுமென்ற வேலை இல்லை. ஆனால் கொழுக்கட்டை பிடிக்க தெரியாமலே கன பேர் கொழுக்கட்டை விருப்பம் இருந்தாலும் அவிச்சு சாப்பிடாமல் விட்டுருக்குற, பிடிக்கிறேன் என்னண்டு பிடிக்கிறேன். ஆனால் இலகுவாக பிடிச்சு கொள்ளலாம். எப்படி இலகுவாக வந்துட்டு பாருங்க, வடிவான கொழுக்கட்டை இலகுவாக பிடிச்சு கொள்ளலாம்.
நாங்கள் இப்போ பிடிச்ச கொழுக்கட்டை எல்லாத்தையும் வச்சு அவிக்க போகிறோம். நாங்கள் வாழையில போட்டிருக்கிறேன். அடியில் நான் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக வாழையில வச்சிருக்கிறேன். இதுக்கு மேலே வச்சு அவிக்க போகிறேன். வாழை இலையிலேண்டா ஒட்டாமல் வரும், எங்களுக்கு எடுக்கையில் லகுவாக இருக்கும். அதுக்காக நான் அப்படி வைக்கிறேன். நான் கணக்கை வைக்கலாம். கணக்கை நாங்கள் பிடிச்சு கொண்டிருக்க சிலது வெடிச்சிடும், பிடிச்சது வெடிக்க பார்க்கும். அதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அவிக்கிறேன். எங்களுக்கு தண்ணி நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. இதை கொண்டு நான் அடுப்பில் வைக்க போகிறேன். வச்சு நல்லா மூடி விட போகிறேன். டக்குண்டா அவிஞ்சிடும் உங்களுக்கு. ரைட், இனி அவிக்கும். வச்சா திறந்து பார்ப்போம் அவிஞ்சிட்டு கொண்டு எங்களுக்கு நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது. இதை நாங்கள் எடுக்க போகிறோம். இப்போ ஆவி சுடும், அதுக்காக நான் இறக்கி வச்சு எடுக்க போகிறேன். எடுக்க கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கலாம். சூடும் குறைவாக இருக்கும், வெடிக்கவும் மாட்டுது. நான் இலையில வச்சபடியாக அது நல்ல வடிவாக அவிஞ்சு வந்திருக்குது. வாழை இலையோடு வருது. நாங்கள் இப்போ வச்சதை திறந்து பார்ப்போம். எங்களுக்கு நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டு நான் இறக்கி வச்சு தான் எடுக்க போகிறேன். அடுப்பிலேயே வச்செடுக்க சூடும், அதுக்காகத்தான் நான் இறக்கி வச்செடுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி தெளித்து தானே எடுக்க போகிறேன். தண்ணி தெளித்தால் கொஞ்சம் அந்த ஒன்றும் பிய்யாமல் அப்படியே முழுசு முழுசாக வரும். அதுக்காக நான் தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கிறேன். பாருங்க என்ன வடிவாக வருது. சூட்டோடு இருக்கிறபடியாக கொஞ்சம் தண்ணிங்க தெளித்து எடுப்பேன். எடுக்க நல்ல வடிவாக வரும். இப்படியே எல்லா கொழுக்கட்டைகளையும் நாங்கள் அவிச்சு எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அருமையான கொழுக்கட்டையெல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். இந்த வடிவாக அவிச்சு எடுத்துருக்கோம். இங்கே பாருங்க, இப்படி பல்லு பல்லு எல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த வடிவாக வந்துருக்குது அவிஞ்சு. இல்லை இனிப்பாயும் இருக்கும். இது நான் இந்த உள்ளுடன் செய்யக்குள்ளேயே எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், அதே நல்ல இனிப்பாக இருந்தேன். இப்போ இதையும் சேர்த்து மாக்குள்ளே வச்சு அது வடிவாக அவிச்சு எடுத்துருக்கிறோம். இதை சாப்பிட்டு பார்ப்போம். இது ஒரு இனிப்பு வகை தான். அதனால அந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் இது அதிகமாக பயன்படுத்துறது. இது மற்றது மோதகம், இதெல்லாம் அந்த பிள்ளையாருக்கு பிடிக்கும்னு சொல்கிறது. இதை சாப்பிட்டு பார்ப்போம். பயரை அவிக்காமல் சேர்த்ததும் நல்லா இருக்குது அந்த கடியோட. பாருங்க அப்படி இருக்குன்னு உள்ளுக்குள்ள உள்ளுடன் எல்லாம்.
இல்லை இனிப்பாயும் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது கொழுக்கட்டை. இப்போ இதை மாதிரி நீங்களும் உங்களோட வீடு வழியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சும்மா இருக்குது இந்த பண்டிகை இதுகளுக்கு மதங்களுக்கு கண்டு அவிச்சு சாப்பிடாம நீங்கள் சும்மா இருக்கிற நேரத்தில் அவிச்சு சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்குது இது. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.